இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கோம்.
எப்படின்னா காய் பருப்பு மட்டும் தான் வாங்கினா, காய் இருக்குதுண்ணா கொஞ்சம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லாட்டு வந்திருக்குது.
அன்னைக்கு காய் வந்து எலுமாத்து கொடுத்துட்டேன்.
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்குங்க.
வரக்காய் எலுமாத்து கொடுத்தேன்.
இன்றைக்கி பார்த்தோன்னா இந்த கொப்பரை விலையெல்லாம் பார்த்துடலாம்.
கிலோ கணக்கு அறுபத்தி ஏழு ரூபா போச்சுண்ணா.
இன்றைக்கி கொப்பரை ரேட் என்ன என்ன இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இல்லை, ஆமாண்ணா, இரநூறு பிரிச்சுட்டு இருக்கிறாங்க.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொப்பரை ஏலம் நடைபெறும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொங்கணாபுரத்தில்.
வாடகை நான் ரெண்டாயிரம் காய் கொடுத்தேன்.
மொதல் ரக பருப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுங்க இரநூத்தி பத்து ரூபாய்க்கு போயிருக்கு. மொதல் ரகத்தில் விலை கம்மி, நூற்றி தொண்ணூறு, நூற்றி எழுபது டு நூற்றி தொண்ணூறுக்குள்ளே போயிருக்கு. ரெண்டாம் தரம் அலுவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் போயிருக்கு. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். வணக்கம் மக்களே எல்லாம்.
பூதப்பாண்டினா டெண்டர் முடியிற ஸ்டேஜில் இருக்கு.
ஆமாம், அது நேரடி டெண்டரு, நேராக எழுதுவாங்க. இப்போ முடியும், ரேட்டு முடியும்.